ஒரு பையனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் எப்படி இருப்பானா, போய் I love யூன்ற ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டான்.
ம்.
அந்த பொண்ணை சொல்ல வைக்கணும்னு எதிர்பார்ப்பான். பிடிச்சது அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரீமா செய்வாங்க, பிடிக்கலனாலும் எக்ஸ்ட்ரீமா செய்வாங்க, வச்சு செய்வாங்க.
ம்.
மனசுலாம் வச்சுக்க தெரியாது. ஒரு பையனை பார்த்தோன்னே போய் ப்ரொபோஸ் பண்றது. அதே மாதிரி ஒரு பொண்ணா பையனை பாக்குறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணை பாக்குறான்னா உடனே இம்ப்ரெஸ் ஆயிடும். எப்பயுமே பாட்டு கேட்காத ஆட்கள் ஃபுல்லாவே பாட்டு கேட்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா அந்த லவ் லவ் சம்மந்தப்பட்ட பாட்டா போட்டே தள்ளுவாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் இவங்கதான்.
ஆமா.
பொண்ணா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன்ட்ட ரொம்ப எதிர்பார்ப்பான். அது வந்து ஆஃப்டர் மேரேஜ்னு வரும்போது பிரச்சனையை நிறைய கொடுக்கும். ஸோ அதை மட்டும் அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்.
Sri Varahi T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல kadhal jothidar eshwari மேம் தான் நம்ம கூட இருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, kadhal jothidar வந்திருக்கீங்க. ஸோ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் காதல் எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்காரங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம். மேச ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷத்துக்கு ஒண்ணாம் இடம். இங்க பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியே வர்றாரு. இவங்களோட லவ்லாம் எப்படி இருக்கும்னா அடாவடியா தான் இருக்கும். இந்த ரவுடி பிள்ளைங்கன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வெளிப்படுத்தக்கூடிய நிலைகள்.
ஆமா.
ஒரு பையனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் எப்படி இருப்பானா, போய் I love யூன்ற ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டான்.
ம்.
அந்த பொண்ணை சொல்ல வைக்கணும்னு எதிர்பார்ப்பான். அந்த அளவுக்கு அவனுடைய ஹேண்ட்ஸம் லுக்லயே வந்துட்டு அந்த அப்படியே மயக்குவான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க.
ம்.
இவங்களோட லவ் எப்படி இருக்குன்னா ரொம்ப வந்துட்டு கேஷுவலா போய் இந்த கெஞ்சுறது வலிகிறது இதெல்லாம் இருக்காது. நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நான் இப்படிதான் இருப்பேன். அந்த பிள்ளை அதை பார்த்தே மயங்கும்.
ம்.
நீ வந்து எனக்கு அதை பண்ணும் இதை பண்ணணும்லாம் இல்லடா, நீ ஒன்னா நீ ஒன்று அவுட் ஆஃப் லுக்லெஸ் தான். இந்த பிள்ளைக்காவே இப்போ என்ன பண்ணுவோம், ஜிம் போவோம்.
ம்.
ஜிம் போறது, உடம்ப பாத்துக்கிறது, அப்படியே வந்துட்டு அந்த ரொம்ப கெத்தா இருப்பாங்கல்ல, அந்த லுக்கு பார்த்தோன்னே ஈர்க்கப்படக்கூடிய நிலைன்னு வாங்கல, அந்த மாதிரி இருக்க பசங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மேசராசியில இருப்பாங்க.
ஆமா. ம்.
இவங்களோட லவ்வே அப்படிதான் இருக்கும். அடாவடித்தனம், அப்படியே வந்துட்டு கெஞ்சுறது கொஞ்சுறது, ஆஹ் அது அந்த புள்ள வந்து கொஞ்சம் வச்சிடும்,
இந்த மாதிரி ஆண்களை தான் பெண்களுக்கும் பிடிக்கும் இல்லையா?
பிடிக்கும் நிச்சயமா. அந்த மாதிரிதான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே வந்து ஒரு பெண்ணா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண் வந்துட்டு ரொம்ப வீரமா இருப்பா.
ம். ம்.
அந்த மேசராசியில பிறந்த பெண் எப்படி இருப்பானா, பாக்குறதுக்கு அவ்வளவு வீரமா இருப்பா. ஆஹ் ஏய் இந்த பிள்ளை பார்த்தா ரவுடி மாதிரி இருக்கு அப்படின்னு வாங்கல, அந்த பையனுக்கு அதுதான் பிடிக்கும்.
ம்.
இந்த பொண்ணுகிட்ட நம்ம லைஃபை ஒப்படைச்சா போதும்டா, நாம நம்ம ஃப்ரீயா இருக்கலாம், அந்த அளவுக்கு அவ பாத்துப்பா அப்படின்ற மாதிரி இவங்களோட லவ் இருக்கும். அந்த பொண்ணு எப்படி இருப்பானா, அடங்கிலாம் வாழ மாட்டா.
ம்.
போயிட்டு இவ அந்த பையனை வந்து ப்ரொபோஸ் பண்ண வைக்கணும்னு எதிர்பார்ப்பா.
ம். ம். ம்.
ரொம்ப வந்துட்டு கனெக்டட் எப்படி இருக்கும்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப சூப்பரா இருக்கும்னே சொல்லலாம். ஒரு மாதிரி கெஞ்சுறேன் கொஞ்சுறேன்றதெல்லாம் இல்லாம இவங்க என்ன டிஃப்ரெண்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நேரம் தவறாம ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்களா இருப்பாங்க.
ம்.
இவங்களோட லவ் ரொம்ப சூப்பரா இருக்கும். பட் என்னன்னா அந்த திமிர்த்தனம், ஒரு அடாவடி இது மாதிரி இருக்கும். பேரண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்துட்டு நிறைய ஒத்து போகாத ஒரு விஷயமா இருக்கும். இப்போ சப்போஸ் ஒரு மேசராசி பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு வீட்டுக்கு வாழ வருது அப்படிங்கும்போது அங்க வந்து கொஞ்சம் கனெக்டட்ல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஏன்னா இவங்களோட மூர்க்க குணமா இருப்பாங்க, எதையுமே நான் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் மல்லு கட்டுவாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் கம்மியா இருக்கும். இதனால வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது.
ஓகே மேம். ஆனா இந்த ரெண்டுமே மேஷ ராசிக்காரங்களா அமைஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஐயோ வச்சு செய்ய வேண்டியதான் வேற ஒண்ணும் இல்லை.
<laughs>
யாருக்கு விட்டு கொடுக்கறதுங்கிற தன்மை எல்லாம் போயிடும்.
ம்.
அதுதான் சொல்வது. பொதுவா வந்துட்டு இந்த இது வந்து நெருப்பு ராசி இல்லைங்களா, கிட்டத்தட்ட எப்பவுமே வந்து சூரியனை உச்சமாகக்கூடிய இடம்.
ம்.
எப்பவுமே வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. ஒரு மாதிரி கோவம் அப்படின்றது உங்களுக்கு கூட கூடவே பிறந்தது.
ம்.
கோவம் இருக்கிறது தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
உண்மையிலேயே கோவம் இருக்கிறதுல குணம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்துட்டு வெளியில தாங்க டெரர் பேசு, உள்ள ரொம்ப பாசமான ஆட்கள்.
ம்.
அவங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அவங்க அன்பு வச்சாங்கனாலும் சரி அப்படி அளவு கடந்து அன்பு வைப்பாங்க. வெளிப்படுத்த தெரியாது, பாவம் நடிக்க தெரியாதுங்க. உண்மையா இருக்கேன்ற பேர்ல நடிக்க தெரியாது அவங்களுக்கு. அதான் அவங்களோட பிரச்சனை. இதே வந்து ஒருத்தன் வேணாம் இவங்களுக்கு துரோகம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைய வச்சு செய்யற ஆளு இவங்களா தான் இருப்பாங்க.
அவ்வளவுதான்.
ஸோ ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய நபர்கள்னு பார்த்தாலும் மேசராசிக்காரவங்க.
Okay ma'am. மேஷ ராசிக்காரர்களுக்கு செட் ஆகாத ராசி அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல மேம், அது என்னன்னா இதுங்க வந்து ரொம்ப கோவம் வீரமான ஆட்கள்.
ம்.
அதனால மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து பொதுவாக அந்த கன்னி அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிபுத்திசாலி. இவங்க வந்து திமிரு கோவத்துல இருப்பாங்க. புத்திசாலியான பெண் வந்துச்சுன்னா அடக்கணும்னு நினைச்சா கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பொதுவாக வந்துட்டு இவங்களை வந்து பேம்பரிங் பண்ற மாதிரியான ஆட்களா கொண்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லது. இதே மாதிரி கோவம் வேகம் இல்லாம, அதாவது சிம்மமாகவோ விருட்சமாகவோ இருந்துச்சு. பொதுவாக ஆறு எட்டு எந்த ராசி எடுத்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு அதுல வரக்கூடியது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பிடிப்பு இருக்காது.
ம்.
ஏதோ ஒரு வகையில ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே ஓகே தான். அதி புத்திசாலியா வந்தாங்கன்னா நாங்களே ரொம்ப டேலண்டான ஆளு, எங்களுக்கு வந்து இன்னொரு புத்திசாலி வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணா பிடிக்காது, இவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணா பிடிக்காது. இவங்க வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க. ஆனா நீ யாரும் எனக்கு சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் என்னோட நிலை இல்லைன்னுவாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒரு பெண் வந்துட்டு பையன் மேசராசிக்கார பையனா இருக்கான், அந்த பொண்ணு கன்னிராசியா இருக்கு, அதி புத்திசாலியா இருக்கு, நான் சொல்றது நீ கேட்கணும்னு எதிர்பார்க்கும், நீ இப்படி பண்ணு பிளான் பண்ணுவாங்க, ஒத்து வராது. அதான் பிரச்சனை.
அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்கள், இவங்களுக்கு லவ் லைஃப் எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம், காலபுருஷத்துக்கு ரெண்டாம் இடம்.
ம்.
இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதியா வர்றாரு. rishabam எடுத்துட்டாலே வந்துட்டு சூப்பரா லவ் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் அவங்க தான் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா வந்துட்டு அவங்களோட அன்பெல்லாம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா இங்க வந்து சந்திரன் உச்சமாகக்கூடிய இடம். சேம் அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதியா வர்றாரு. இவங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த என்ன சொல்றது, அப்படியே ஒரு ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய பிள்ளைங்களாம் பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் உடனே மனசுலாம் வச்சுக்க தெரியாது. ஒரு பையனை பார்த்தோன்னே போய் ப்ரொபோஸ் பண்றது.
ம்.
அதே மாதிரி ஒரு பொண்ணா பையனை பாக்குறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணை பாக்குறான்னா உடனே இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு இமீடியட் நான் மனசுல வச்சு அதுக்கு காலங்க தாழ்த்தி அப்புறமா போய் ப்ரொபோஸ் பண்றேன் அப்படின்றதுலாம் இல்லை. மனசுல பிடிக்குதா அடுத்த செகண்ட் ப்ரொபோஸ் அப்படின்ற மாதிரியான போகக்கூடிய நபர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரவங்க. உண்மையிலே ரிஷபராசிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிறவங்களாம் ரொம்ப ஹாப்பின்னு தான் சொல்வேன் நான். கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப பேம்பரிங்கா இருப்பாங்க.
ம்.
அவங்க அன்பு மட்டும் அன்புக்கு அடிமைங்க. ஒரே வார்த்தை சொல்லணும்னா அவங்க அன்புக்கு அடிமை.
நீங்க அன்பு மட்டும் கொடுத்தா போதும், உங்களுக்காக என்ன வேணா செய்வாங்க அப்படின்ற மாதிரியான ஆட்கள்.
அப்ப ரிஷப ராசிக்காரரா பார்த்து லவ் பண்ணா நல்ல லைஃப் தான்.
நிச்சயமா ரொம்ப வந்துட்டு என்னன்னா அவங்களுக்குள்ள கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கும், அதை மட்டும் கரெக்டா கரெக்ட் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இவங்களுக்கு என்னன்னா அவுட் ஆஃப் லுக்கு நிறைய பாத்தீங்க அப்படின்னா அந்த பெர்ஃப்யூம்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணணும்.
ம்.
நம்மளை வந்துட்டு ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா ப்ளசன்டபுளா இருக்கணும். அவங்க இருக்க இடமே அப்படியே வந்துட்டு ஒரு வைப்ல தான் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த மாதிரிதான் இருப்பாங்க. இவங்க அது மாதிரி ஆட்களை தான் எதிர்பார்ப்பாங்க. நம்மள மாதிரியே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நிலைகள் இருக்கும். இவங்களுக்குலாம் அந்த ஒரு கிஃப்ட் கொடுத்தா போதுங்க.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பையனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு அவுட் ஆஃப் லுக்குன்னு இருக்கிறது போல, அதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணானே அந்த பையன் ஓகே.
ம்.
இவங்க வந்து ரொம்ப சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய ஆட்கள். ஜாலியா இருக்கணும், வெளியில கூட்டிட்டு போறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் டிராவல் பண்றது, ரொம்ப தூரம் டிராவல் பண்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கக்கூடிய ஆட்கள். ஸோ இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இயற்கையாவே அமையும். இது இல்லாம இந்த ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா, ரிஷபராசிக்கார பொண்ணு அந்த பையனுக்கு இந்த ட்ரெஸ் போட்டா நீ அழகா இருப்ப, இந்த பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ண, எனக்கு இந்த மாதிரியான பர்ஸ் யூஸ் பண்ண அப்படின்ற அளவுக்கு இது வாங்கி கொடுத்து அவனை அழகு பார்க்கும்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. இவங்களோட லவ்வே பாத்தீங்கன்னா என்னடா இது என்னமோ தேவையில்லாம செலவு பண்றாங்களோன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அவங்க அவங்களுக்குள்ள அவங்கள அழகு பார்த்துக்குவாங்க. அந்த அழகு இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய பிள்ளைங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க. அஹ் விட்டு கொடுக்கறது அப்படின்றப்போ அந்த தாய்மை, எங்க அம்மா மாதிரியே எனக்கு பாசம் காட்டுறா, எங்க அம்மா வீட்டுல நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி என்ன அந்த பையன் பாத்துக்கிறான்.
ம். ம்.
இதைதான் அவங்க எதிர்பார்க்க அதிகபட்ச எதிர்பார்ப்பு என்னன்னா இந்த மாதிரி இருக்கும். அன்புக்கு அடிமைன்னு சொன்னேன் இல்லையா, இந்த அன்புன்றது இவ்வளோ ஒரு நான் நான் என்ன எதிர்பார்க்கணும் அதை நீ எனக்கு செஞ்சுட்டா போதும், உனக்காக உலகத்தையே எனக்கு எல்லாமே நீ தான், உனக்கு உன் காலிலேயே கிடைக்க அப்படின்ற அளவுக்கு ரொம்ப இணங்கி போகக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. அவங்களோட லவ் அப்படின்றது ரொம்ப சூப்பரா இருக்கும். மோஸ்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த வெளியில போறது, கிஃப்ட் ஐட்டம்ஸ் நிறைய வந்து அதிகமா கையில கொடுத்து கொடுத்து மாத்திக்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லவர்ஸ் டே வந்தா கூட சரி, இன்னைக்கு இந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுக்கணுன்றதுல கடமை தவறாத ஒரு ஆட்கள்னா ரிஷபராசிக்காரங்களை எடுத்துக்கலாம். கரெக்டா கிஃப்ட் கொடுப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கும். இதுல ஒரு பொண்ணு வந்து லவ் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து ஒரு ஆர் ஆர்வனை பைக் பைக் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பைக் வாங்கி கொடுத்து கூட அழகு பார்ப்பான்.
ம்.
அவனுக்கா நான் லோன் கட்டிக்கிறேன் பரவாயில்ல, எனக்கு என்ன அவனை வந்து அழகு பாக்குறேன், அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
இந்த மாதிரி பொண்ணுங்களை தான் பசங்களும் எதிர்பார்க்கறாங்கல்ல.
நிச்சயமா அந்த மாதிரி ரொம்ப ஒரு லவபிளா இருக்கக்கூடியவங்களாம் பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க.
பட் அன்பு இருக்க இடத்துல உங்களுக்கு கோவம் வந்தா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க?
பயங்கரமா. ஏன்னா அங்க சூரியனோட நட்சத்திரம் இருக்கே, கண்டிப்பா கோவம் வந்தாலும் பயங்கரமா வரும்.
ம்.
பிடிச்சது அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரீமா செய்வாங்க, பிடிக்கலனாலும் எக்ஸ்ட்ரீமா செய்வாங்க, வச்சு செய்வாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம்.
அந்த அளவுக்கான நபர்கள். எதிர்பார்ப்புகளை வந்து இவங்களுக்கு பூர்த்தி செய்யணுங்க.
ம்.
பார்ட்னர் கூட ரொம்ப ஒரு லவபிளான ரொமான்டிக்கா இருக்கிறது, அதிகமா மியூசிக் கேட்பாங்க, ரொம்ப ஜாலியா ஒரு இருக்கக்கூடிய லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி வாழணும்னு நினைப்பாங்க.
ம்.
வாழ்றது ஒரு வாழ்க்கைங்க, அதுல வந்து பதிவுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப பிளசன்டபிளா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பையன் போயிட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐடியா பண்ணிட்டு போவான். ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு வாங்கிடலாம் அப்படின்னு போவான். போனா ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு பில்ல போட்டு வருவான். அந்த பிள்ளைக்கு எதை வாங்கினாலும் சரி, அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அது இயற்கையாவே அமையும். எப்பவுமே காஸ்ட்லி தாங்க நாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எது ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிட்டே இருக்கும். ஒரு குறையினே சொல்ல முடியாது.
ம்.
ரொம்ப வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு சேகரிச்சு வைக்கிறது. நம்ம சின்ன வயசுல பார்த்திருப்போம்ல, நம்ம ஒரு மயில் ரேகை எடுத்து வச்சா அது வந்து குட்டி போடும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம்ல.
ஆமா. ஆமா, குட்டி போடும்.
இவங்கெல்லாம் எப்படின்னா அவங்களோட திங்ஸஸ் யூஸ் பண்ண திங்ஸ், ஒரு சாக்லேட் கவரா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் அந்த பொண்ணு என்னெல்லாம் யூஸ் பண்ண, ஒரு ஹேர் பின் யூஸ் பண்ணிருப்பா, அவ வாயில கடிச்சு வச்சுட்டு ஒரு பேப்பர் கிழிச்சு போட்டிருப்பா அந்த சாக்லேட், அதெல்லாம் எடுத்து கூட கவர்லாம் வச்சுட்டு அவளோட மெமரிஸா வச்சுக்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்க. அதுக்கு நிறைய மூவிஸ் பார்த்திருக்கோம், அடையாளம் இல்லைங்களா, எவ்வளோ மூவிஸ் பார்த்திருக்கோம்.
ஆமா.
அதுவும் இந்த நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் அந்த ஒரு டைம் பீரியட்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அட்வென்ச்சர் தான் ஜாஸ்தி. கிஃப்ட் கொடுக்கறது, கிரிட்டிங் கார்டு கொடுக்குறது, அந்த டைம்லாம் பயங்கரமா பாத்தீங்கன்னா கிரிட்டிங் கார்டு கொடுப்பாங்க, கீ செயின்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
இப்பெல்லாம் அதுக்கு மேல போயிடுது, ரொம்ப அட்வான்ஸா போயிடுது.
ஆமா.
பைக் வாங்கி கொடுக்கணுமா, கார் வாங்கி கொடுக்கணுமா, இல்ல அட்லீஸ்ட் மொபைல் வேணுமா, இருக்கிறதுலே காஸ்ட்லியான கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாக்லேட் கொடுக்கறது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அட்வான்ஸ் லெவல்ல இருக்கக்கூடியெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்க உண்மையிலே ரொம்ப லவபிளான கப்பிள்ஸ். அவங்கெல்லாம் பார்த்தா பொறாமையா இருக்குன்னு பல பேருக்கு கோவம் வரும். ஸோ இவங்க மட்டும் எப்படா அவ்வளவு நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
மிதுன ராசிக்காரர்களுக்கு லவ் லைஃப் எப்படி இருக்கும்?
மிதுன ராசி எடுத்துட்டோம்னா காலபுருஷனுக்கு மூணாம் இடம்.
ம்.
அந்த புதன் அப்படின்னாலே வந்து காதலுக்கான ஆட்கள், அப்படி அன்புக்குரியவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடலாம். அன்பு அதிபுத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். இப்ப இவங்களோட லவ் எப்படி இருக்கும்? அன்புக்குரியவங்கனால அன்பு இல்லாம இருப்பாங்களா?
ஆமா.
கண்டிப்பா தேடக்கூடிய நபர்களா தான் இருப்பாங்க.
அதுலயும் புத்திசாலியா வேற இருக்காங்க.
நிச்சயமா. எல்லாம் இந்த ரிஷ rishabam எடுத்துட்டோம் அப்படின்னா மனசை பார்த்து ஆசையை வச்சு அப்படியே அவுட் ஆஃப் லுக்கை வச்சே லவ் பண்ணுவாங்கல்ல, இவங்க அப்படியே ஆப்போசிட், அறிவுகள் கொடுத்து தான் வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள்.
ம்.
இவங்க நமக்கு லைஃப்ல செட் ஆவாங்களா? கால்குலேட்டிவ் மைண்டட்.
ம்.
ரெண்டு விதமான ஒரு குணாதிசயம் இருக்கும் உங்ககிட்ட மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ரெண்டு விதமான குணாதிசயம். அது எப்படின்னா உம் இவங்க நமக்கு லைஃப் பார்ட்னரா இருக்கணும், அதே சமயத்துல நம்மளோட குடும்பத்தை தாண்டி நமக்கும் லவ் கொடுக்கணும், அதே சமயத்துல குடும்பத்தையும் நல்லா நிர்வாகம் பண்ணணும்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி கணக்கு போடுவாங்க, பயங்கரமா கால்குலேட்டிவ் மைண்ட்.
ம்.
எந்த விஷயம் யாராவது ஒருத்தவங்க கூட பழகுனா கூட அவங்க அவங்ககிட்ட என்ன யூஸ், பயங்கர கால்குலேட்டிவ்.
ம்.
அப்ப லைஃப் பார்ட்னர்ட்ட எதிர்பார்க்காம இருப்பாங்களா?
ஆமா.
கண்டிப்பா அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு மேல அதிபுத்திசாலியா வந்துட்டா உங்களால தாங்க முடியாது, அதுவும் பிரச்சனை.
ஓ, அது வேற.
ஏன்னா புதன் வந்துட்டு உங்களுக்கு ஆட்சிக்காரங்க வர்றாரு இல்லையா?
ம்.
சோ இவங்களுக்கு வந்து அதிபுத்திசாலி, எனக்கு வந்து யாரும் அட்வைஸ் பண்ண பிடிக்காது, நான் வந்து கால்குலேட்டிவா இருப்பேன், பட் நீ யாரையும் என்ன கால்குலேட் என்ன கால்குலேட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்.
ம்.
ஆனா இவங்களோட லவ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பயங்கர ரொமான்டிக்கான கப்பிள்ஸ். எப்பவுமே வந்துட்டு ஆஹ் ஆசையா பேசுறது, அவன் பேசியே என்னை உருக வைக்கிறான், அப்படியே ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணா போதும், அவன் உட்காந்து போன்ல பேசினாலே இது பயங்கரம். அந்த கல்லை போட்டு பேசி பேசி ஒரு பிளைனை பிரெயின் வாஷ் பண்ணணும் வாங்கல, அந்த மாதிரி ஆட்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா மிதுனராசிக்காரங்க.
நல்லா கடலா போடுவாங்க. ம்.
இவங்க அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா ஆள்கடல் அன்பு தாங்க. நீ ஏன் விட்டுட்டு போனாலும் அவனா போக முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு லவபிளா இருப்பாங்க.
போக மாட்டாங்க.
இதுல என்னன்னா ஒன்லி வந்துட்டு இவங்க கிவரா இருப்பாங்க, ரிசீவர் ஆக மாட்டாங்க. அதான் இவங்களுக்கு மிகப்பெரிய மனவேதனை.
ம்.
கொடுத்துட்டே இருக்காங்க, ஆனா அந்த பொண்ணுட்டு வந்து ஒரு ரியாக்ஷன் வர மாட்டாங்க, அந்த அன்பை காட்ட மாட்றா, அதை வெளிப்படுத்த மாட்றா, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி புலம்பக்கூடிய ஆட்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா மிதுனராசிக்காரங்களா இருப்பாங்க.
ம். பொண்ணுங்களா இருந்தா இன்னும் கஷ்டம் தானே.
பொண்ணுங்களா இருக்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
ம்.
என்னன்னா இவங்களோட லவ் எப்படி இருக்கும்னா, உம் அந்த பையனை பத்தி ரொம்ப மேட்ச் பண்ணிட்டு ரொம்ப ஆசை ஆசையா அந்த பையனை உருகி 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 லவ் பண்றதுன்னு வாங்கல, அந்த மாதிரி உருகக்கூடிய பிள்ளைங்கெல்லாம் வச்சுக்கோங்களேன்.
ம்.
இவன் பாக்குறதுக்கும் ஆள் ஹேண்ட்ஸமா இருக்கான், படிப்புலயும் செம்மையா இருக்கான், அறிவுலையும் செம்மையா இருக்கான். அவனை ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவமா ரசிக்க அப்படியே ரசிச்சு அந்த பையனுக்காக கவிதையெல்லாம் உட்காந்துருது.
ம்.
அது பார்த்துருக்கோம், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கோம். பட் ஆனா அது அப்படியே ஒரு இம்ப்ரெஸ் ஆயிட்டு அந்த பையனுக்காக உட்காந்து க உருகி கவிதை எழுதுறது, அஹ் என்னென்னலாம் முடியுமோ அந்த பிள்ளைக்கு வந்து அந்த எழுத்துப்பூர்வமா இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய பாத்தீங்கன்னா அந்த லவ்வர்ஸ் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, எப்பயுமே பாட்டு கேட்காத ஆட்கள் ஃபுல்லாவே பாட்டு கேட்பாங்க.
ஆமாமா.
அதுவும் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா அந்த லவ் லவ் சம்மந்தப்பட்ட பாட்டா போட்டே தள்ளுவாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் இவங்க தான் ரொம்ப மியூசிக் கேட்கறது.
ஆமா. ம்.
அந்த மியூசிக்ல ஒரு ஹீரோ ஹீரோயின் பாக்குறாங்கன்னா இவங்களுக்கு அப்படியே இமேஜ் பண்ணுவாங்க, ஐயோ நீயும் நானும் இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி இந்த பிள்ளைங்க இமேஜ் பண்ணிக்கிறது.
இமேஜின் பண்ணிக்கிறது.
அந்த க அதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையுமே ரொம்ப அழகா ரசிக்கக்கூடிய ஆட்கள்.
ம்.
அஹ் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பிள்ளைய வர்ணனை பண்ணணும், ஒரு பிள்ளைய வந்து கவிதை எழுதணும்னாலும் ஒரு பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் அவங்களுடைய உச்சி முதல் பாதம் வரைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதையும் வந்துட்டு அழகா ரசிக்கக்கூடிய தன்மை, அந்த மாதிரி ரசிச்சு ரசிச்சு எழுதுவாங்க. ஏன்னா எனக்காகவே கடவுள் படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி.
ம்.
அஹ் இந்த பொம்மை இது பொம்மைன்னு ஒரு பாட்டு கூட நம்ம கேட்டிருப்போம். முரளி சார் வந்துட்டு மீனா மேம் வந்துட்டு அழகா வந்து தஞ்சாவூர் மண் எடுத்துன்னு ஒவ்வொரு இடத்துல இருந்து மண் எடுத்து எப்படி எல்லாம் வடிச்சிருக்காங்கன்றது மாதிரி அவங்களுடைய உருவங்களை வந்து அழகா ஒவ்வொரு ஊர்ல இருந்து முன்னெடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ஒரு வளையலா இருக்கட்டும், அவங்க போட்டிருக்க விஷயங்களை ஒவ்வொன்றையும் அழகா வர்ணிப்பார் இல்லையா.
ஆமாமா. தஞ்சாவூர் மண் எடுத்து. ஆ. ஆமாமா.
அந்த மாதிரியான வர்ணனை பெற்ற ஆட்கள் யாருன்னா மிதுனராசிக்காரவங்க.
மிதுன ராசிக்காரர்.
நிறைய போய் பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சினி ஃபீல்ட்ல எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு கவிதை எழுதக்கூடிய, அதாவது பாடலாசிரியர்களா இருக்கட்டும், பட தயாரிப்பாளர்களா இருக்கட்டும், தயாரிப்பாளர்கள் கிடையாது சாரி, பட பாடல் ஆசிரியர்களா இருக்கட்டும், அதே மாதிரி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணக்கூடிய நபர்களா இருக்கட்டும், பாடக்கூடியவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த விஷயத்தை அப்படியே வந்து உள்வாங்குவாங்க.
ம்.
அவங்களுக்காகவே நடக்கிற மாதிரி அந்த வா அதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் அவங்களுடைய வர்ணனை. அந்த எழுத்தெல்லாம் சும்மா நம்மளால எழுதவே முடியாது. ஒரு பெண்ணை வந்துட்டு என்ன இந்த லைஃப்ல இந்த பொண்ணு இருந்தா இந்த இடத்துல இருந்தா எப்படி இருப்பான்றது ஒரு கவிதையை வந்து உள்வடிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவங்களுடைய லவ் இருக்கும்.
ம்.
மிதுனராசிக்காரங்களாம் பொதுவாகவே வந்து பயங்கர காதலர்கள்னே சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் எதை பாக்குறாங்களோ அவங்களுடைய அதுல வந்து பயங்கரமா இன்வால்வ் ஆயிடுவாங்க. அன்புக்குரியவர்கள்னு ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, எல்லாத்துலயும் ஆழ்கடல் அன்பு.
ஆமா.
என்னன்னா இவங்க எதிர்பார்ப்பாங்க ஒரே விஷயம் என்னன்னா, உம் ஒரு பொண்ணா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பையன்ட்ட ரொம்ப எதிர்பார்ப்பா.
ம்.
அது வந்து ஆஃப்டர் மேரேஜ்னு வரும்போது பிரச்சனையை நிறைய கொடுக்கும். ஸோ அந்த மட்டும் அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதான் அவங்களுடைய மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ் அப்படின்ற மாதிரி. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா புக்கு, நோட்டு, இது பென்னு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கிஃப்ட் கொடுத்துக்குவாங்க.
ம்.
அக்சசரிஸ் கூட வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோனு, இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுக்குறது அவங்ககிட்ட ரொம்ப சக சகஜமா இருக்கும். நிறைய வந்து புக்ஸ் தான் அதிகமா வச்சுக்கோங்களேன். உனக்காக நான் கவிதை எழுதியிருக்கேன், இது என்னையவே கொடுக்குறேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி கவிதைகளை எழுதி அவங்களோட ஒரு கிஃப்டா கொடுப்பாங்க.
Okay ma'am. அடுத்ததா கடக ராசிக்காரர்கள், இவங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்கும்?
கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு நாலாம் இடம். நான்காம் இடம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய விஷயம், அதாவது தாய் தாய் ஸ்தானம்னு சொல்லுவோம் நம்ம.
ம்.
இப்ப சந்திரன் தான் இங்க ஆட்சி அதிபதியா வர்றாரு. என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா இந்த அம்மான்ற ஒரு சென்டிமெண்டல் இருக்கக்கூடிய பிள்ளைங்க ஃபுல்லாவே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கடகராசி. எங்க அம்மாவுக்காக நான் என்னோட லவ்வை விட்டேன்னு சொல்லக்கூடிய முக்கால்வாசி பிள்ளைங்க பாத்தீங்க அப்படின்னா கடகராசியில இருப்பாங்க.
கடகராசி.
எங்க அம்மா தான் என் லைஃப்ல மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமே அவங்க தான்.
ம்.
என்னோட லைஃப்ல மிகப்பெரிய எதிரி எங்க அம்மா தான் அப்படின்ற அளவுக்கு ரெண்டு விதமா எக்ஸ்ட்ரீமா பேசக்கூடிய பிள்ளைங்கெல்லாம் பாருங்க, கண்டிப்பா கடகராசிக்காரங்களா இருப்பாங்க.
ம்.
இந்த கடகராசிக்காரவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுங்க. அது என்னன்னு சொல்லலாம்னா, உம் நான் வந்து லவ் பண்றேன் அப்படின்னா ஒரு அந்த பையன் வந்து இப்போ கடகராசி பையனா இருக்கான், அந்த பையன் லவ் பண்றான்னா அந்த பிள்ளைகிட்ட போய் நேரடியாக சொல்ல மாட்டான்.
ம்.
எனக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருந்துச்சு தெரியுமா, நான் வந்து ஒரு பொண்ணை எப்படிலாம் லவ் பண்ணேன், ஆனா அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டு போயிடுச்சு.
<laughs> இன்டைரக்டா வருவாங்க. ஓகே ஓகே.
இன்டெரக்டா அந்த பிள்ளைகிட்ட சொல்லி இந்த பிள்ளை என்னமோ அதுக்காகவே ஐயோ அவர் வந்துட்டு இவ்வளவு தூரம் நம்மகிட்ட ட்ரூவா இருக்காரு, அவருக்காக ச்சே உங்களை புரிஞ்சுக்காத ஒரு பொண்ணாங்க, நான் உங்களை லவ் பண்றேங்கன்ற அளவுக்கு இந்த பிள்ளை வரும்.
ம் ம். <laughs> ரைட்டு.
அந் நிச்சயமா அது என்னன்னா அந்த பிள்ளைகிட்ட போயிட்டு அவரோட கவலையெல்லாம் சொன்னா போதும்.
ஏமாத்தி கரெக்ட் பண்ற வேலையா? ஆ.
இதுதான் அம்மாவா அம்மா ஸ்தானத்துல, அதாவது தா ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்களாச்சே, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ இப்படிலாம் ஒரு பையனை போய் விட்டுட்டு போறதுக்கு எப்படிதான் அந்த பொண்ணுக்கு மனசு வந்ததுன்னு சொல்லிட்டு இது என்ன ஆரம்பிச்சிடும், கொஞ்ச நாள் அந்த பையன் கூட பழக ஆரம்பிக்கும்.
ம் ம் ம். ஓகே ஓகே ஓகே. ஆ. ஆமா.
அப்புறமா என்ன பண்ணுவோம், அப்படி கொஞ்சம் மனசு இறங்கி வந்துட்டு ஏங்க அது போனா போயிட்டு போதுங்க, நான் உங்களுக்கு இருக்கேங்க அப்படின்ற அளவுக்கு போய் உருகி போய் இது போய் லவ் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம் ம். ம்.
ஆனா அந்த பையன் வந்து ட்ரூவா இருப்பான்ன்றது அதை அதுக்கப்புறம் தான் தெரியும். அவங்களுடைய அவங்களோட ஜாதக அமைப்பை பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நிறைய வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய பிள்ளைங்க எல்லாம் பாருங்க கடகராசியில இருப்பாங்க.
ம்.
அது என்னன்னா அந்த ஒரு பாண்டிங்ன்றதை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு ஆக்சுவலா மிஸ்யூஸ்ன்றதை விட இவங்களோட லவ் அப்படிலாம் சொல்லி தக்க வச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ப்ரப்போஸ் பண்றது.
ம்.
இதே வந்துட்டு ஒரு பெண்ணா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், எங்க எங்க வீட்டுல இப்படிலாம் இருந்ததுங்க, நான் ரொம்ப க கஷ்டப்பட்டேன், என்னை வந்து ஒருத்தன் ரொம்ப வச்சு ஏமாத்திட்டான், வந்து ஃபோன்ல தாங்க நாங்கள் வந்து சோசியல் மீடியா தான் பழகணும், எனக்கு அந்த அளவுக்கு அவன் வந்துட்டு உண்மையா இருப்பான்னு நான் நம்பினேன், லாஸ்ட் அப்படி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு பையன்கிட்ட புலம்பும். லாஸ்ட் அந்த பையன் என்ன பண்ணுவான், நீ விடுப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து கூட ஃப்ரெண்ட்லியா பேசுவார். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இரக்க குணம் தாங்க எங்களுடைய மிகப்பெரிய மைனஸ்.
ம்.
ரொம்ப இறங்கி போவாங்க, எல்லாத்தையும் பாவம் பார்ப்பாங்க. அந்த பாவம் பார்த்தே வரக்கூடிய லவ்ன்றது கிரியேட் ஆகும் இல்லையா, அது நிறைய இடங்கள்ல பாதிக்கப்படுறது பாத்தீங்க அப்படின்னா அந்த கடகராசிக்காரங்க
இந்த திருமணத்துக்கு தான் ஆயிரம் பொய் சொல்லி திருமணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. கடகராசிக்காரர்கள் ஆயிரம் பொய் சொல்லி கரெக்ட் பண்ணுவாங்க.
கரெக்ட் பண்ணவும் பாக்குறாங்க. மோஸ்ட் ஆஃப் என்னன்னா அந்த அம்மானால பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயங்கள் உண்டு.
ம். ம்.
இந்த குடும்பத்துக்காக நிறைய காதலுக்கு தோல்விகளையும் சந்திச்சவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்னும் வயசுல மூத்த பிள்ளை கல்யாணம் பண்றது, இளைய பொண்ணு போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, நான் வந்து இப்படிதான் என்னோட கேரக்டர் இதுதான் அப்படின்ற மாதிரி சில இடங்கள்ல போய் மாட்டிக்கிறது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சந்திரனுடைய ஆட்சி பெற்ற வீடு, மனம் அப்படின்றது இரக்கமா இருக்கும், அன்புக்காக இயங்கக்கூடிய நபர்கள்.
ம். ம். ம்.
நிறைய பாத்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட வயசுகள்ல சில பேருக்கு அம்மாவோட அன்பு கிடைக்காது.
ம்.
அப்ப ஈஸியா போய் லவ்ல மாட்டுவாங்க. ஸோ ஒரு லவ் கிடைக்குது அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து வெளியில போற, சப்போஸ் இந்த பையனோ பொண்ணோ வந்துட்டு வெளியூர்ல வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியூர்ல போய் வேலை பாக்குறாங்க, நிறைய ஈஸியா கனெக்ட் ஆகும்.
ம்.
மத்தவங்களோட பழகுறதுக்கான சூழ்நிலைகள் ஈஸியா கனெக்ட் ஆகும். அதுவே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு லவ்வா மாறிட்டு குடும்பத்தை எதிர்த்து கல்யாணம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய மாற்றவங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கடகராசிக்காரங்களா இருப்பாங்க. இறக்க இறக்க குணம் இவங்களுடைய மிகப்பெரிய அடையாளம்னு வச்சுக்கலாம். அந்த இறக்க குணத்தினால சில பேருக்கு நல்ல லவ் லவ் லைஃபும் இருக்கு, சில பேர் ஏமாந்து போய், ஏன்னா இங்க வந்து குருவும் செவ்வாயும் முக்கிய ஒரு நிலையில இருக்காங்க.
ம்.
அதாவது குரு உச்சமாகக்கூடிய இடம், செவ்வாய் நீச்சமாகக்கூடிய இடம். ஸோ நிறைய மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். கவனமா பழகணும். பெண்களா இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் கிட்ட கவனமா இருக்கணும். அந்த இறங்க இறக்க குணத்தினால இவங்களே இப்போ இவங்க லைஃப்பை வந்து கெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கு.
ஓகே.
மோஸ்டா பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு நிறைய டிராவல் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதிகபட்சமா பாத்தீங்க அப்படின்னா அவங்க லவ் பண்றதுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது தண்ணி இருக்க இடத்துக்கு போறது, பீச், பார்க் அந்த மாதிரிலாம் போறாங்கல்ல, இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு போயிட்டு உட்காந்து தான் லவ் பண்ணவே ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
இவங்களோட ஆரம்ப புள்ளியே பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நீர்நிலை இருக்க இடத்துல தான் அவங்களோட லவ்வே ஸ்டார்ட் ஆயிருக்கும்.
ம்.
அது மாதிரி மனசு இரக்கம்னு சொன்னேன், ஒண்ணு கம்யூனிகேஷன் அப்படிங்கும்போது இந்த மொபைல்ல போயிட்டு இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோசியல் மீடியால கனெக்ட் ஆகுது. அப்படி இல்லைன்னா அது அவங்களோட முதல் மீட் மீட்டப்பே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்க கடகராசிக்காரவங்க எங்கேயாவது ஒரு நீர் நீர்நிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில தான் அவங்களோட லவ்வே ஸ்டார்ட் ஆயிருக்கும்.